அன்பார்ந்த நேயர்களே, பவா பாலா சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இதுவரைக்கும் நீங்கள் பவா பாலா சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். சரி, வாருங்கள், வீடியோக்குள் செல்வேன். நாம் இன்று பார்க்க இருக்கும் தலைப்பு மகம் நட்சத்திர தாராபலன் பற்றி பார்க்க இருக்கிறோம். நீங்கள் மகா நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் இந்த பலன் உங்களுக்கு தான். பதிவினை முழுமையாக பாருங்கள். அப்போது முழு பலனும் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். சரி, வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். மகம், மூலம், அஸ்வினி ஆகிய நட்சத்திரங்கள் கேதுவுடைய நட்சத்திரமாக வருவது. ஜென்மதாரையாக கேது பகவான் வருகிறார். அதனால் உங்களுக்கு அதாவது இளைய சகோதரர் மூலமாகவும் தாத்தா வழி மூலமாகவும் ஜென்மதாரை வரும் நாட்களில் மன குழப்பத்தையும் மன பதட்டத்தையும் தரக்கூடிய தாரையாக வருகிறது. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை சம்பத்து தாரை. இந்த சம்பத்து தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் பெண்கள் மூலமாக பெண்களுக்கு உரிய கிரகமாக சுக்கிரன் வருகிறார். இவர் நட்சத்திரம் பூரம், பூராடம், பரணி ஆகிய நட்சத்திரங்கள் அன்று உங்களுக்கு ஜென்மதாரை வரும். அதனால் பொருள் வரவு, அதாவது பெண்கள் மூலமாக பொருள் வரவு, காரியம் அதாவது பெண்கள் மூலமாக காரியம் நடைபெறுதல், சுபகாரியம் தொடர்பான நிகழ்ச்சிகள் பெண்கள் மூலம் உங்களுக்கு சாதகமாக அமையும். அதற்கடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை விபத்து தாரை. இந்த விபத்து தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சூரியன். சூரியனுக்குரிய நட்சத்திரமாக உத்திரம், உத்திராடம், கிருத்திகை ஆகிய நட்சத்திரங்கள் உங்களுக்கு விபத்து தாரை வரும் காரணத்தினால், அதாவது சூரியனுடைய அதாவது அப்பா மூலமாகவோ அல்லது அவர் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாகவோ கோபத்தால் காரிய இழப்பு அவர் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய முன்கூட்டியே அவர் செய்யக்கூடிய இதில் வாய்ப்புகள் தவறுதல் போன்றவை, அதாவது கோபத்தால் காரிய இழப்பும் வாய்ப்புகள் தவறுதலும் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது இந்த விபத்து தாரை என்று. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை சேமதாரை. இந்த சேமதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சந்திர பகவான் ஆவார். சந்திரனுக்குரிய நட்சத்திரமான அஸ்தம், திருவோணம், ரோகிணி ஆகிய நட்சத்திரங்கள் அன்று உங்களுக்கு உடல் அதாவது தாய் வழி மூலமாக உடல் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் தாரையாக இந்த சேமதாரை வருகிறது. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை பிரித்யங்கதாரை. இந்த பிரித்யங்கதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் செவ்வாய். செவ்வாய்க்குரிய நட்சத்திரமான சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம் ஆகிய நட்சத்திரங்கள் அன்று அதாவது சகோதரர்கள் சகோதரிகள் மூலமாக சிக்கல்களும் கவனச்சிதைவுகளும் தேவையில்லாத அலைச்சல்களும் வரக்கூடிய தாரையாக இந்த பிரத்யங்க தாரை அமைகிறது. இது செவ்வாய்க்குரிய தாரை நட்சத்திரம் சித்திரை, அவிட்டம், மிருகசீரிஷம் ஆகிய நாட்களில் உங்களுக்கு பிரத்யங்கதாரை வருவதன் மூலமாக இந்த சிக்கல், கவனச்சிதைவுகள், தேவையில்லாத அலைச்சல்கள் வருவதற்காக வாய்ப்பு உள்ளது. அடுத்து நாம் பார்க்க இருப்பது சாதகத்தாரை. இந்த சாதகத்தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் ராகு. ராகுவுடைய நட்சத்திரமான திருவோணம், சுவாதி, சதயம் ஆகிய நாட்களில் உங்களுக்கு, அதாவது ராகு என்றால் தாய், தாய் மூலமாக உங்களுக்கு உங்கள் எண்ணம் ஈடேறுதல், உங்கள் முயற்சிக்கு அவர்கள் வெற்றியாக நிற்பார்கள். நீங்கள் நினைத்த காரியத்தை அவர் கூட இருந்து செயல்படுத்தி தருவார்கள். உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகளை அவர் வாங்கி தருவார்கள். இது அனைத்தும் உங்களுக்கு சாதகத்தாரையாக வருகிறது. அதுக்கடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை வததாரை. இந்த வததாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் குரு. குருவுடைய நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், புரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் அன்று உங்களுக்கு, அதாவது குரு பிள்ளைகள் மூலமாக உடல் சோர்வையும் மனதில் மன நிம்மதியின்மையும் புரியாத கவலைகளும், நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் பிள்ளைகளினால் கவன சிதைவுகளும் வேலையில் பணிநாட்டம் இல்லாமல் இருப்பது போன்ற நிகழ்வுகள் தரக்கூடிய தாரையாக வதைதாரை வருகிறது. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை மைத்திரதாரை. இந்த மைத்திரதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் சனி. சனிக்குரிய நட்சத்திரமான அதாவது பூசம், அனுசம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் அன்று, அதாவது சனிக்குரிய நாளான சனிக்கிழமை நீங்கள் தெய்வ காரியங்கள், அதாவது சனி என்று சொல்லக்கூடிய அந்த நீங்கள் செய்யக்கூடிய தொழில் மூலமாக தெய்வ காரியங்கள் செய்யக்கூடிய நாட்கள், அதாவது தெய்வ காரியம் செய்தல், புதிய முயற்சி செய்தல், புதிய செயல்கள் செய்தால் உங்களுக்கு மைத்திர தாரையாக, அதாவது உங்களுக்கு சாதகமாக வரும் தாரையாக மைத்திர தாரை வருகிறது. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை பரம மைத்திரதாரை. இந்த பரம மைத்திரதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் புதன். புதனுக்குரிய நட்சத்திரம் கேட்டை, ஆயிலியம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் அன்று உங்கள் மாமா மற்றும் உங்களுடைய அத்தை அவர்கள் வழிகள் மூலமாக உங்களுக்கு, அதாவது நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்து காரியங்களும் சுப நிகழ்ச்சிகளும் சுப செயல்களும் அனைத்தும் சுபமாக அனைத்தும் வெற்றியாக மாறக்கூடிய தாரையாக பரம மைத்திரதாரை வருகிறது. அதுக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் புதன். புதனுக்குரிய நட்சத்திரம் கேட்டை, ஆயில்யம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் அன்று உங்களுடைய மாமா சொல் படி நீங்கள் செயல்களோ அல்லது காரியத்தையோ செய்தால் வெற்றியாக மாறக்கூடிய இதுவாக பரம மைத்திரதாரை வருகிறது. இது அனைத்தும் இந்த மக நட்சத்திர தாராபலனாக வருகிறது. அதாவது ஜென்மதாரியாக வரக்கூடிய கேதுவுடைய நட்சத்திரத்தன்று உங்களுடைய இளைய சகோதரர் மற்றும் உங்கள் தாத்தா வழியில் மன குழப்பத்தையும் பதட்டத்தையும் தரக்கூடியது. அதாவது சம்பத்துதாரியாக சுக்கிரனுடைய நட்சத்திரமாக பூரம், பூராடம், பரணி ஆகிய நட்சத்திரங்கள் அன்று பெண்கள் வழிகளில் உங்களுக்கு பொருள் வரவும் காரிய சித்திகளும் நீங்கள் நினைத்த காரியம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அடுத்து விபத்து தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரம் உத்திரம், உத்திராடம், கிருத்தி ஆகிய நட்சத்திரங்கள் அன்று உங்கள் அப்பா வழியில் உங்களுக்கு தேவையில்லாத கோபத்தை தரக்கூடிய காரிய இழப்புகள் தரக்கூடிய தாரையாக வருகிறது. அடுத்து நாம் பார்க்க இருப்பது சேமதாரை. இந்த சந்திரனுடைய நட்சத்திரமாக அஸ்தம், திருவோணம், ரோகிணி ஆகிய நட்சத்திரங்கள் அன்று உங்களுடைய தாயார் வழிகளில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் மன மகிழ்ச்சியும் தரக்கூடிய தாரையாக வருகிறது. அடுத்து நாம் பார்க்க இருப்பது பிரத்யங்கதாரை. செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய செவ்வாயுடைய நட்சத்திர சித்திரை, அவிட்டம், மிருகசீரிஷ ஆகிய நட்சத்திரங்கள் அன்று உங்களுக்கு பிரத்யங்கதாரை வருவதன் மூலமாக உங்களுடைய சகோதர வழியில், சகோதரி வழியில் சிக்கல்கள், கவன சிதைவுகள் போன்றவை வருவதற்கான அமைப்பு உள்ளது. அடுத்து சாதகத்தாரை. உங்களுடைய சாதகத்தாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய கிரகம் ராகு. ராகுவுடைய நட்சத்திரமாக வரக்கூடிய ராகுவுடைய நட்சத்திர திருவோணம், சுவாதி, சதய ஆகிய நட்சத்திரங்கள் அன்று உங்களுக்கு உங்களுடைய தாயார் வழியில், உங்கள் பாட்டி போன்ற அவர்கள் வழியில் உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியம், முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறும். அடுத்து நாம் பார்க்க இருப்பது வதைதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய குரு. குருவுடைய உங்கள் குழந்தை வழியாக புனர்பூசம், விசாகம், புரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் அன்று உங்களுக்கு அவர்களால் உடல் சோர்வும் மன அமைதியின்மையும் புரியாத கவலைகளும் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கவலைகளையும் தரக்கூடிய தாரையாக அந்த வதைதாரை வருகிறது. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை பரம மைத்திரதாரை. அதாவது மைத்திரதாரைக்கு அதிபதியாக வரக்கூடிய சனி. பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் அன்று தொழிலாளர்களால் உங்களுக்கு வெற்றிகளையும் அதாவது உங்கள் காரிய சித்திகளையும் நீங்கள் செய்யக்கூடிய பூஜை இதுகளும் வெற்றியாக மாறக்கூடிய தாரையாக மைத்திரதாரை வருகிறது. அடுத்து நாம் பார்க்க இருக்கும் தாரை பரம மைத்திரதாரை. அதாவது புதன் என்பது மாமா குறிக்கக்கூடிய கிரகமாக வருகிறது. அவருடைய நட்சத்திரமான கேட்டை, ஆயிலியம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் அன்று உங்கள் மாமா வழியிலோ உங்கள் அத்தை வழியிலோ அவர்கள் மூலம் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் அனைத்தும் வெற்றியாகவும் அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் சுப செயல்களும் உங்களுக்கு பலித்ததாகவும் வெற்றியாக வருவதற்குரிய தாரையாக இந்த பரம மைத்திரதாரை வருகிறது. இது அனைத்தும் இந்த மக நட்சத்திரத்துக்கான தாராபலனாக வருகிறது. இந்த பதிவு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த பதிவினை உங்கள் நண்பர்களுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்தி.